உள்ள போகலாம் வா சொல்லுவேன். இது இடிக்கப்பட்ட நிலையில இருக்கு எல்லாமே என்னத்துக்காக? முதல் இந்த குறிப்பிட்ட இந்த கோயில்களுக்கு வாரத்துக்கே குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும்தான் பெறலாம். மீன் தொட்டி எல்லாம் வைக்கப்பட்டிருக்குள்ளது. இந்த சிமெண்ட் ஃபேக்டரி மாட்டு போயிட்டு Muspaththi சொந்தங்களை வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா இந்த விடுவிக்கப்பட்ட காணிக்கு தான் போக போகிறோம். என்ன மாதிரியான விடயங்கள் அங்கே இருக்குது, எப்படி இருக்குது புது காணிகள் என்ற விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ளேயே போகலாம். பைக்கில் போவோம். என்ன ஓட்டியா? நாங்கள் அதால் எடுத்துக்கோம். என்ன சொல்கிறேன், மாட்டு போயிட்டோம் நாங்கள். ரைட், இதுதான் வீடுகள். இது ஆமி கேம்பா வீடா? வீடு என்ன? இல்லை, ஆமி கேம்பா தான் இருந்திருக்கும். இப்போ வீடு இல்லை. K83 ஒவ்வொரு இடங்களும் இருக்கு. ஒவ்வொரு பேரும் தங்களுடைய காணிகள் விடுவிச்ச சந்தோஷத்துல போய் கொண்டிருக்கிறேன். விறகு கட்டி கொண்டு பார்க்க போற சிலரையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல பெரும்பாலும் காணியில உரிமையாளர்களோட இந்த வீட்டு வேலைக்கு வந்தாங்கெல்லாம் அதிகமா இருக்கும். வா உள்ள இறங்கி பாப்போமா?
சிமெண்ட் ஃபேக்டரிக்கு அப்படி காலம் வருது.
தெரியல. இப்போ இந்த இதுவும் காணிகள் தானே என்ன காடு பத்தி போயிருக்கு எல்லாம் விட்டா காணிகள் தான் என்ன? இந்த பைக்கே கொண்டு வந்து காம்பாடுங்க ஏண்டா
என்ன பைக் கொண்டு வந்து காட்டு போயிருக்கு.
எந்த இப்போ உள்ளுக்கு போயிருக்கு.
சாமிக்கார ரோட்டு போடாம அவ்வளோ அடிச்சு குறைச்சிருக்காங்க மாடியை.
ரோட்டி போட்டாலும் சிக்கல், போராட்டிக்கும் சிக்கல்.
நீங்க ஏதாச்சும் ஒன்று வச்சிருவீங்க.
இந்த வந்துட்டு புத்தர் சிலைக்குள்ள நாங்கள் பிரவேசிக்கிறோம். ஆனால் நடராஜர் சிலை வச்சிருக்கோம். சரியா? இப்போ இதால் போய்கொண்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கண்டெய்னர் ஒன்று இருக்கு. என்ன கண்டெய்னர் தெரியல. இதில் விடுவோம், விட்டுட்டு இந்த கண்டெய்னருக்குள்ள உள்ள போகலாம். வா இதுகளுக்கு அந்த அதில் பழைய பூட்ஸ் எல்லாம் அதுக்கு இதெல்லாம் இருக்கு. இந்த சாமான்கள் இங்கால ஃபுல்லாக இராணுவ கட்டுப்பாடுலாம் இருக்குது. அதான் இந்த இராணுவத்தை நான் ஃபுல்லாக நிற்கிறேன்.
அதான் ராணுவ கட்டுப்பாடு.
பா, இங்கே பேட்டை எவ்வளோ பெரிய வீடு.
இந்த விட இதில் ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்கு.
கோயில் அதில் ஒரு புத்தர் சிலை வச்ச மாதிரி ஒன்று இருந்தது. அதில் நடராஜர் தான் உள்ள கிடக்கு. அவங்க எடுத்துட்டு வச்சிருக்கேன் போல காணிக்காக்க. ஆனால் இங்கெல்லாம் இராணுவத்தில் கட்டுப்பாடு இல்லை, ஆக்கெல்லாம் வேலை செய்யணும்.
துப்பாக்கு இந்த சீமன் ஃபேக்ட்ரி
இங்கே யாரோ இல்லையா இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி.
நாச்சியார் கூட.
இங்கே வேற இங்கே வேறங்க. இதில் ஃபிஷ் டேங்க் எல்லாம் வச்சுக்கேன். மீன் தொட்டி எல்லாம் வைக்கப்பட்டிருக்குள்ளது. இது இப்போ இவையல் காட்டியிருக்கேன் போட என்ன ஆமிக்கா இல்லை இடிச்சு விழுதோ தெரியாம. இது இடிக்கப்பட்ட நிலையில இருக்கு எல்லாமே.
வீடியோ மட்டும் எடுத்து
இதெல்லாம் முதல் வீடுகளாக இருக்கலாம். இல்லை அந்த கபர்ட்டு அதில் வேறு சாமான்கள் இருக்கு. எவ்வளோ பூட்ஸ் ரெண்டு பேர்.
துப்புரவு பணியாளருக்கு ஆமி
ஆமாம் இது
ஆமி இதை பூட்ஸ்
துப்புரவு பணியாளேண்டா இங்கே வாரினா.
ஹெல்மெட் ஆமி ஹெல்மெட். ரொம்ப இஷ்டத்துக்கு போயிடலாம். வெளியே வாய் வா. நாங்கள் ஹெல்மெட் எல்லாம் வச்சு கொடுக்க மெட்டல் இங்கே வந்து வச்சுருக்கோம்.
டேய் நீ என்ன வீடியோ இருக்காடா? இங்கே வீடியோ இருக்கா?
இது வந்து அந்த பெட்ரோல் போடுறது சிஸ்டம் தெரியும். கட்டி போட்டு பெட்ரோல் போடுறது.
காலால் எடுத்தாரா
மதுபான பொருள்
சிவா? இதாலேடா வந்து நாங்கள் அதால என்னப்பா மொபின் மொபின் பா.
பார்க்கலாங்களா?
அதில் போகலாம். சரி, இப்போ நீங்கள் பார்த்த முன்புட்டுன பின்பகுதி தான் இது. இதுக்குள்ளால போய் ஒரு காணிக்காரர் ஐயா நிற்கிறார், அவரோட கதைப்போம். இன்றைக்கு பைக்கெல்லாம் நாசமாக போகுது
முதல்ல விடுவிக்கப்பட
இல்லையா? எது வச்சுக்கலாம் தான் இல்லையா? இது இப்போ செஞ்சவே வேணா கோயில். இப்போ விட்டா பிறகு. ரைட்டு, இப்போ விட்டா பிறகு புதுசாக செஞ்சிருக்கணும் இந்த கோயில்.
சனங்கள் செஞ்சிருக்கல.
தெரியலைடாப்பா, அந்த நிர்வாகம் அதான் செஞ்சிருப்பேன். செஞ்சதில் இப்போ முதல் இந்த குறிப்பிட்ட இந்த கோயில்களுக்கு வாரத்துக்கே சில டிஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அந்த குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும்தான் வரலாமாட்டு. இப்போ இந்த விட்டா பிறகு நீ எல்லாரும் நார்மலாக வரலாம் தானே. மாங்கொல்லை ஞான வைரவர் ஆலயம்.
என்ன இருக்கு?
அதாவது திறமான
வடக்கு மட்டும் தெரியுதோ?
ஆ இருக்கிறதுலே இதான் கொஞ்சம் நார்மலாக போகக்கூடிய பாதை. அதே தகர ரத்தம் தான் மெயினுக்கு தேர்ந்து போட்டாக்கா சப்பா
வந்துட்டோம் போல. இது முதல்ல விடுவிக்கப்பட்ட
எல்லாம் முதல்ல விடுவிக்கப்பட்டதானே. இங்காலெல்லாம் இப்போ விடுவிக்கப்பட்டது.
இந்த மாங்கொல்லை வரவேற்பீங்க காணி. இந்த காணியெல்லாம் இப்போ விடுவிச்சது. இது மற்றது வசாவிளானில் இருக்கிற காணி, மற்ற பருத்துறையில் இருக்கிற கற்கோவளத்தில் இருக்கிற காணி. இந்த காணியெல்லாம் இப்போ விடுவிக்கப்பட்டது. இப்படியே போனோம்னா மெயின் ரோட்டுக்கு ஏறிடுவோம்.
இப்போ கடைசியாக காட்டினதெல்லாம் முன்னரே விடுவிக்கப்பட்ட காணிகள். இதுக்கு முதல் காட்டினதான் இப்போ விடுவிக்கப்பட்ட காணிகள். இன்னும் பல காணிகளும் இதில் விடுவிக்கப்பட்டிருக்கு.
சரியா?
வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். இது தொடர்பான காணொலிகளை நீங்கள் பார்க்குறதுக்கு Muspaththi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
கட் பண்ண.
நன்றி, வணக்கம்.